என் ஹஸ்பண்டோட பைக் சாவியை நான் குப்பையில் போட்டுட்டேன். ஏன்னா பெட்ரோல் விலை அதிகமாக இருக்குன்னு புலம்பக்கூடாதுல்ல.
என் ஒய்ஃப்க்கு நான் மேக்கப் செட்டே வாங்கி தரல. ஏன்னா அவங்க இயற்கையாகவே அழகாக இருக்காங்கல்ல.
என் ஹஸ்பண்டோட ஃபோனை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அவர் சார்ஜ் காலியாகி டென்ஷன் ஆகக்கூடாதுல்ல.
என் ஒய்ஃபோட ஏடிஎம் கார்டை நான் ஒளிச்சு வச்சிட்டேன். ஏன்னா அவள் ஷாப்பிங் பண்ணி கால் வலிக்கக்கூடாதுல்ல.
என் ஹஸ்பண்டுக்கு ஆர்டர் பண்ணதையும் நானே சாப்பிட்டுட்டேன். ஏன்னா நான் சாப்பிட்டா அவர் சாப்பிட்டா மாதிரி தானே.
No, no, no.
Karthi, Karthi, இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
ஹே கார்த்தி, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கும்?
அருமை அருமை, சிறப்பாக இருக்கு. நம்ம பிளான் என்னன்னா,
ஹே கார்த்தி, கார்த்தி, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ட்ரெஸ்ஸே இல்லை, இவ்வளோதான் உனக்கு என் மேல அக்கறையா?
காயத்ரி, இப்போ நான் ஒன்று பார்த்துட்டு அதை நல்லா இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அடுத்த 5 மணி நேரத்துக்கு நீ இங்கேயே தான் சுற்றிட்டு இருப்ப. அதனால் நீயே செலக்ட் பண்ணு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அது ஓகே.
ஓ அப்படிங்களா? சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
Enjoy.
A few moments later.
Karthi, இந்தாங்க பில்லு.
எவ்வளோ ஆச்சு? 1,45,000மா?
பே பண்ணிட்டேன்.
ஆமாம், நான் தான் கேஷே கொடுக்கல, எப்படி பே பண்ண?
என்கிட்ட தான் கார்டு இருக்குல்ல.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேன்.
காயத்ரி, யாரோ ஸ்ருதியின் கால் வருது.
அது இந்த பக்கத்து வீட்டுக்கு புதுசாக ஒரு பொண்ணு வந்துடல, அந்த பொண்ணு தான். ஹலோ.
காயத்ரி அக்கா.
சொல்லுமா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன்க்கா.
சரி சொல்லுமா.
கார்த்தி அண்ணா இருக்காரா?
கார்த்தி அண்ணா எதுக்குமா?
எங்கள் வீட்டு பாத்ரூமில் கரப்பாம்பூச்சி வந்துச்சு, அதை துரத்தி விடணும். கார்த்தி அண்ணாவை கொஞ்சம் அமுச்சு விட்றீங்களா?
அம்மா, அவருக்கு கரப்பாம்பூச்சினாலே பயமாச்சே.
யார் சொன்னது? நேற்று அவர் தான் வந்து துரத்தி விட்டாரு.
ஓ அப்படியா? சரி, வீட்டில் தக்காளி தீந்து போச்சு, அதை வாங்கிட்டு வர கடைக்கு அனுப்பியிருக்கேன். அதனால இன்னைக்கு நீ பார்த்துக்கிறியா?
காயத்ரி, தக்காளி வாங்கின்னு வந்துட்டேன்.
கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சி வரட்டு பாருங்க, கரப்பாம்பூச்சி. ஆ, எத்தனை பயம், அங்க வந்து வீரம் காட்டுது, வீரம். Tamil versus local Chennai பாஷை. ஏய் நைனா, நைனானா தந்தை என்று பொருள். நாஷ்டா, நாஷ்டான்னா சிற்றுண்டி என்று பொருள். சொக்கா, சொக்கா கீதுமா, சொக்கானா சட்டை என்று பொருள். சோக்கானா அழகாக இருக்கிறது என்று பொருள். கீதுனா இருக்கு என்று பொருள். பஜாரு பெஜாரு நிஜாரு. பஜாருனா சந்தை என்று பொருள். பெஜாருனா தொல்லை என்று பொருள். நிஜார்னா கால் சட்டை என்று பொருள்.
இட்டனுன்னா அழைத்து கொண்டு வருவது என்று பொருள். மெய்யாலுமானா உண்மையாகவா என்று அர்த்தம். அப்பாலனா பிறகு என்று அர்த்தம். காத்தாலனா காலையில் என்று பொருள். அப்படிக்கானா அந்த பக்கம் என்று அர்த்தம். இப்படிக்கானா இந்த பக்கம் என்று அர்த்தம். பார்ட் 2ல சந்திப்போம். பை. நன்றி, வணக்கம்.
கார்த்தி, கார்த்தி, இங்க வாயேன், இத பாரேன்.
என்ன காயத்ரி, என்னாச்சு?
நமக்கு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு கார்த்தி.
என்ன, ஆன்லைன் என்ன ஆஃபர் பாத்தியா?
அட அதெல்லாம் இல்லைங்க, கேளுங்க. என் ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு ரிச்சர்ட் வில்சன் இருக்கார்ல.
தெரியலையே.
அதாங்க லண்டன்ல இருக்காருன்னு சொன்னனே.
ஆ ஆமா.
ஹே, அவர் ஒரு பார்சல் அனுப்பியிருக்காராம். அதுல 50 லட்சம் பணமும் 50 சவர நகையும் லேட்டஸ்ட் ஆப்பிள் போன் இல்ல அதுவும் அனுப்பியிருக்காராண்டா.
கண்ணா, லட்டு தின்ன ஆசையா?
செம்ம இல்ல?
ஓ, லண்டன்ல இருந்தா?
ஆமாண்டா.
பேர் என்ன சொன்ன? ரிச்சர்ட் வில்சன் தானே?
ஆமா.
ஆளு பார்க்க எப்படி இருப்பான்? கோட்டு சூட்டு கண்ணாடி, பின்னாடி ஒரு வெள்ளை கலர் பங்களாலாம் இருக்குமே, அவனா?
ஆமா ஆமா, அவர்தான்.
ஆ ஆ.
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
இப்போ உனக்கு ஒரு ஃபோன் வரும் பாரு. கஸ்டம் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறோம், பார்சலை ரிலீஸ் பண்ணோன்னா 50,000 ரூபாய் உடனே கட்டணும்னு சொல்லுவாங்க பாரு.
எப்படி கார்த்தி? இப்போதான் அந்த மெசேஜ் வந்துச்சு, நீ சொன்ன மாதிரியே.
வந்துருச்சா?
ஏன் கார்த்தி, ஜோசியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
ஜோசியம்லாம் இல்லை. போன வருஷம் இதே ரிச்சர்ட் வில்சன் தான் ஜெசிகான்ற பேரில் எனக்கு மெசேஜ் பண்ணான். உன்கிட்ட என்னெல்லாம் சொன்னானோ அதே தான் என்கிட்டயும் சொன்னான்.
என்னடா சொல்ற?
50 லட்ச ரூபாய் பணம், 50 சவரன் தங்கம் அப்படின்லாம் சொன்னான்.
அப்புறம் என்னாச்சு?
என்ன ஆச்சா? 50 லட்ச ரூபாய் வரப்போதே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கடனை வாங்கி கொடுத்தேன். மொத்தமாக மொட்டை அடிச்சிட்டான்.
ஐயோ, அப்ப இதெல்லாம் பொய்யா கார்த்தி? ஐயோ,
இதுதான் டிஜிட்டல் ஸ்கேம்.
லட்ச லட்சமா பணம் அனுப்புறேன், கிஃப்டா தங்க அனுப்புறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. உங்க பேரசை தான் அவங்களோட மூலதனம். ரொம்ப நாளா இந்த ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு யாரும் ஏமாறாதீங்க. இந்த மாதிரி ஸ்கேமை நீங்க கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்க யாரும் ஏமாறாம இருக்க இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.
நார்மல் தமிழ் வெர்சஸ் புள்ளைங்க தமிழ் பார்ட் 2. தொட்டின்னா ஜெயிலு, அட்டின்னா கேங்கு, டப்பின்னா ஃபோனு, புட்டாப்புன்னா பொய், பொருளுன்னா கத்தி, தௌலத்துன்னா பெரியாளு. ஜில்லோன்னு இருக்கு, காலியா இருக்கு, சீன் ஆயிடுச்சு, சம்பவம் நடந்துருச்சு.
சிநேகிதக்காரன் நான் ஃப்ரெண்டு, தோஸ்து தோஸ்துமா, கேசுக்காரன் பார்ட்னரு, கிரைம் பார்ட்னரு.
ஆஷியா இருக்கு அப்படின்னா அழகா இருக்கு, அபாவா இருக்கு அப்படின்னா பசியா இருக்கு. அவ்வளவுதாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச புள்ளைங்க பாஷை இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச புள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா டாக் பண்ணுங்க.
மஜாமா மஜாமா வரட்டா.
Gayathri Gayathri, சீக்கிரம் ரெடியாக கிளம்பலாம்.
எங்கங்க?
வெட்டிங் டேல வெளில போய் சாப்பிடலாம்.
சூப்பருங்க, ஓகே போலாம்.
என்ன சாப்பிடலாம்?
நீங்க எது சொன்னாலும் எனக்கு ஓகே.
சரி, பிரியாணி சாப்பிடலாமா?
நேத்து தானே பிரியாணி சாப்பிட்டோம்.
ஆமாம்ல.
ம்.
சரி, வேற என்ன சாப்பிடலாம்?
நீங்க எது சொன்னாலும் எனக்கு ஓகே.
சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போயிட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடலாமா?
அங்க அஜினோமோட்டோ அதிகமா சேர்ப்பாங்க, ஹெல்த் ஸ்பாயில் ஆயிடும். ஹெல்த் தானே முக்கியம்.
அதுவும் கரெக்ட் தான்.
ம்.
சரி, வேற என்ன சாப்பிடலாம்?
நீங்க எது சொன்னாலும் எனக்கு ஓகே.
ஓகே. சரி, வெஜ் ஹோட்டல் எதனா போயிட்டு தோசை சாப்பிடலாமா?
தோசையா? அதை நான் வீட்லயே சுட்டு கொடுப்பேனே, எதுக்கு ஹோட்டல் போகணும்?
சரி, வேற என்ன சாப்பிடலாம்?
நீங்க எது சொன்னாலும் எனக்கு ஓகே.
வீட்டில் கஞ்சி இருக்கு, சாப்பிடலாமா?
கஞ்சியா?
ஏன், என்னாச்சு?
இதுக்குதான் எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கஞ்சி தான் குடிக்கணும்னு.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
கார்த்தி,
ம்.
இன்னைக்கு ஒரு விடுகதை கேட்கவா?
வெயிட் பண்ணு, நான் ஒரு விடுகதை கேட்குறேன்.
என்னது? சரி ஓகே கேளுங்க.
முந்தா நேத்துக்கு முந்தின நாள் சனிக்கிழமைனா நாளன்னைக்கு அடுத்த நாள் என்ன கிழமை?
முந்தா நேத்துக்கு முந்தின நாள் சனிக்கிழமை.
ம்.
அதாவது முந்தின நேத்துக்கு முந்தின நாள் சனிக்கிழமைனா முந்தின நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை.
எனக்கு ஆன்சர் தான் சொல்லணும்.
நேத்து திங்கக்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன்கிழமை, நாளன்னைக்கு வியாழக்கிழமை. ஸோ வியாழக்கிழமை.
சூப்பர், தப்பான ஆன்சர்.
கரெக்ட்.
நான் நாளன்னைக்கு அடுத்த நாள் தான் கேட்டேன்.
வெள்ளிக்கிழமை அப்போ.
கரெக்ட்.
உண்மைதானா?
ஓகே.